ரஷ்ய அதிபர் புதின் வந்து அவர் அமெரிக்காவுக்கு ஒரு செக் வச்சுக்கிறாருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Su-57 இந்த ராக்கெட்டை நாங்கள் இந்தியாவுக்கு விற்கிறோம். இது விற்கிறது மட்டும் இல்லாமல் இது தயாரித்த இந்த ஃபார்முலா, இதோட டெக்னாலஜி எல்லாமே இந்தியாவுக்கு கொடுக்குறோம். இது இந்திய நாட்டிலே இவங்க தயாரிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபரையும் அவர் அறிவிச்சிருக்கிறாருங்க புதின். இதோட ஒரு பெஸ்ட் ஆஃபர் நம்ம இந்திய நாட்டுக்கு கிடைக்காதுங்க இது. ஆனால் இவங்க அமெரிக்கா வந்து ட்ரம்ப் இந்த வார்த்தை சொல்லவே கிடையாதுங்க. காசு கொடுங்க, வாங்கிட்டு போங்க, அவ்வளோதான். இந்த பக்கம் காசு, இந்த பக்கம் போர் விமானம் வாங்கிட்டு போயிட்டே இருங்க அப்படிங்கிற அளவு தாங்க அவருடைய பேச்சு இருந்தது. ஆனால் புதின் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த டெக்னாலஜி ஃபுல்லும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம், அதுவும் பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே ட்ரம்ப்புக்கு அப்படியே ஒரு பெரிய ஒரு நோஸ் கட்டு மாதிரி ஆயிடுச்சுங்க. இதுதாங்க ஒரு பெரிய செக்காக புதின் வச்சிருக்கிறாரு. இது நாம் எப்படி இதை வாங்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம டிசைட் தாங்க இருக்குது. சரி, இதோட சிறப்பு அம்சம், அதாவது அமெரிக்காவோட போர் விமானத்துக்கும் இந்த ரஷ்யாவோட போர் விமானத்துக்கும் என்ன ஒரு வித்தியாசம் வேறுபாடு இருக்குன்னு பார்த்தோம்னா, அது பார்த்தீங்கன்னா F-35 என்று சொல்கிற அந்த விமானம் தாங்க, போர் விமானம் தாங்க. இதோட வேகம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மணிக்கு 1965 கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாயுமாங்க. அதாவது ஒளியின் வேகத்தோட 1.6 மடங்கு அது அதுக்கு மேலே அதிகமாக அது போய் தாக்கும் வல்லமை கொண்டதாக இது இருக்குங்க. அப்புறம் இதோட சிறப்பு தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது எதிரியோட நாட்டை வந்து தாக்கிறதுக்கு மறைஞ்சிருந்து தாக்கும் வல்லமை கொண்டதாக இருக்குங்க. இதுதாங்க நம்மளுக்கு இந்தியாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். எப்பயுமே இந்தியாவுக்கு மறைஞ்சிருந்து தாக்குற விஷயம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. எதாக இருந்தால் ஸ்டேட் டு ஸ்டேட், நேரடியாக போருக்கு வரமா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமாதானப்படுத்த பார்ப்போம், இல்லைன்னா நியூட்ரலாக இருப்போம். அவங்க ஏதோ அட்டாக் பண்ணாதான் நம்ம பயங்கரமாக அதுக்கும் மேலே அட்டாக் பண்ண நம்ம தயாராக இருப்போம். அதுக்கப்புறம் இதில் என்ன அமெரிக்காவோட போர் விமானத்துக்கும் இந்த ரஷ்யாவோட போர் விமானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா போர் விமானம் வந்து மறைந்திருந்து தாக்கும் வல்லமை கொடுத்து இருக்குங்க. ஆனால் ரஷ்யாவோட போர் விமானம் வந்து அப்படி கிடையாதுங்க. ஸ்டேட் டு ஸ்டேட், ஆனால் நேருக்கு நேர் அடி. இந்த நாட்டை தான் அடிக்கணும் அப்படின்னா நேருக்கு நேராக அடிக்கிறது தான் பயங்கரமான வல்லமை கொண்டதாக இந்த மிஷினை தயாரிச்சுக்கிறாங்க. சும்மா அதாவது போருன்னு வந்துட்டா இந்த Su-57 இந்த போர் விமானம் சும்மா அப்படியே துவம்சம் பண்ணிடுவாங்க.